NEWSWAY நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று சர்வதேச புலிகள் தினம். இந்த புலிகள் தினத்தை உலகம் முழுவதும் கொண்டாடிட்டு வராங்க. ஏன் இந்த புலிகள் தினம் கொண்டாடணும், இந்த புலிகள் காப்பதன் மூலம் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று பார்ப்போம். இப்போ இந்தியாவை பொறுத்தவரையிலும் புலிகள் காப்பகங்கள் மூலம் கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி ரூபாய் வரை பலன் கிடைத்து வருகிறது. இதை எப்படி கணக்கிடுறாங்கன்னா, ஒரு ஹெக்டேருக்கு குறைஞ்சபட்சமாக 1,20,000 ரூபாய் பலன் கொடுக்குது. அப்போ இந்த புலிகள் காப்பகத்துக்கும் புலிகளை பாதுகாக்கிறதுக்கும் அவசியம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதன் மூலம். இதை பற்றி இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்கலாம். இந்தியாவில் புலிகள் அதிகமாக இருந்த காலம் இருந்தது. அப்போ மன்னர்கள்லாம் அதை வேட்டையாடுவதில் ஒரு பெருமையாக கருதி நிறைய இடங்கள்ல புலிகளை அழிச்சிக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரிட்டிஷ்காரர்களும் காடுகள் இந்த புலிகளை அழிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இந்தியாவில் வனப்பரப்பு அதிகமாக இருந்த காலங்களில் புலிகள் எண்ணிக்கையும் அதிகமாக இருந்தது. கிட்டத்தட்ட 1960 காலகட்டத்தில் பார்த்தா புலிகள் எண்ணிக்கை ரொம்ப சொற்ப அளவில் குறைந்தது. இதற்கு இந்த பிரச்சனையை மையமாக கொண்டு அரசு விழித்து கொண்டு, நம்ம இந்திய அரசு விழித்து கொண்டு 1968ஆம் ஆண்டு புலிகள் வேட்டையாட தடை விதிக்கப்பட்டது. அது பெருங்குற்றமாக கருதப்பட்டது. அதற்கு பிறகு 1972ஆம் ஆண்டு அதனுடைய பாதுகாப்பை உறுதி, அதாவது புலிகள் இருந்தால்தான் அந்த வனம் சார்ந்த அனைத்து பகுதிகளும் பாதுகாக்கப்படும் என்ற அடிப்படையில் வன உயிர் பாதுகாப்பு சட்டம் அமலுக்கு கொண்டு வந்தாங்க. இதற்கு அடுத்து அப்போதைய பிரதமராக இருந்த அம்மையார் திருமதி இந்திரா காந்தி அவர்களால் புலிகள் பாதுகாப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு ஒவ்வொரு நாடு முழுவதும் பரவலாக கொண்டு வரப்பட்டது. அப்போ இந்தியாவில் மொத்தம் 9 புலிகள் காப்பகம் தான் முதல்ல அறிவிக்கப்பட்டு அமைக்கப்பட்டது, பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அமைக்கப்பட்டது.
கர்நாடகாவில் உள்ள பந்திப்பூரும், உத்தரகாண்டில் உள்ள கார்பெட் உள்ளிட்ட இந்த பகுதிகளெலாம் வந்து அடக்கம் அப்போல்லாம் வந்து பண்ணாங்க. அதுக்கு பிறகு இந்த திட்டம் படிப்படியாக முன்னேற்றம் அடைந்து இப்போ கிட்டத்தட்ட 50 வருடங்கள் ஆன நிலையில் இந்தியா முழுவதும் ஒரு 55 புலிகள் காப்பகங்கள் வந்து இப்போ செயல்பட்டு வருது. காடுகளின் பரப்பளவும் கிட்டத்தட்ட 75,000 சதுர கிலோமீட்டராக அதிகரிச்சிருக்கு. இது இந்திய பரப்பளவில் தான் கிட்டத்தட்ட ஒரு 2.5%க்கு மேலே வருது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா 2006ஆம் ஆண்டு கணக்கின்படி பார்த்தா 1411 புலிகள் இருப்பதா தேசிய புலிகள் காப்பக ஆணையம் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதற்கப்புறம் படிப்படியாக படிப்படியாக அதிகரிக்க புலிகளோட எண்ணிக்கை வந்து அதிகரித்து தற்பொழுது 2023ஆம் ஆண்டு இறுதி கணக்கெடுப்பின்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 3600க்கும் மேற்பட்ட புலிகள் வந்து இந்தியாவில் வந்து இருக்கிறதா கணக்கிடப்பட்டிருக்குது. இது உலகத்தில் வாழும் புலிகளோட 70% வந்து நம்ம இந்தியாவில் வாழ்றத நம்ம ஒரு பெருமையாக கருதலாம். இதில் என்ன முக்கியமான ஒரு அம்சம்னு பார்த்தோம்னா, ஒரு புலி வாழ்கிற இடத்துல வந்து இன்னொரு புலி வாழாது. அதனால் என்னன்னா அந்தந்த புலிக்கு தனக்கு தேவையான ஒரு பகுதியை வந்து உருவாக்கி கொள்ளும். இதன் மூலம் என்னன்னா காடுகள் வந்து அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதனால வந்து இது ஒரு முக்கிய கட்டமான காடுகள் பெருக்கத்தை வந்து இந்தியாவில் உள்ள சிறந்த புலிகள் காப்பகங்கள்ல வந்து நம்ம சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம், முதுமலை புலிகள் காப்பகம், ஆனைமலை புலிகள் காப்பகங்கள்லாம் வந்து மிக சிறந்த இடத்தை பெற்று புலிகளோட எண்ணிக்கை அதிகரித்து நிறைய விருதுகள் வாங்கியிருக்கிறாங்க. அதாவது ஒரு புலிகள் காப்பகம் மூலம் புலிகள் பாதுகாக்கப்பட்டு அந்த புலிகளை பாதுகாக்க நம்ம எடுக்கின்ற முயற்சியின் மூலம் காட்டில் வாழும் பல்வேறு உயிரினங்களும் பாதுகாக்கப்படுகின்றன. காடு காப்பாற்றப்படுவதன் மூலம் நமக்கும் அடுத்த தலைமுறைக்கும் தேவையான உயிர் காற்றும் தண்ணீரும் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக நம்ம வெளிநாட்டு நிறுவனங்கள் மற்ற இயற்கை ஆர்வலர்கள் வந்து.
வந்து புலிகள் வந்து என்னன்னா ஒன்னொன்னும் தனித்து வாழக்கூடிய, தனித்து தனக்குண்டான ஒரு இடத்தை தேடி உருவாக்கி கொள்ளும். இந்த இயல்புடையது தான் புலிகளோட முக்கியமான குணநலன். இதனோட ஆயுட்காலம், வாழ்நாளுங்கிறது சராசரியா ஒரு 11 ஆண்டுகள் வந்து இருக்குதா. நமது தேசிய விலங்கா நம்ம புலியை வச்சு மிக பெருமைப்படுத்தி வருகிறோம். அதற்கான காரணம் இப்பதான் நமக்கு புரியுது. இந்த புலிகள் பெருக்கத்தின் மூலம் காடுகள் பெருகுது. காடுகள் பெருக்கத்தின் மூலம் தட்பவெட்ப சூழ்நிலைகள், மழைகள், இயற்கை வளங்கள் எல்லாம் பெருகுது. இதற்கு வந்து விலை மதிக்க முடியாத ஒரு பொக்கிஷமாகவே நம்மளுடைய இந்த புலிகள் பாதுகாப்பது திட்டம் இருக்குது. இந்த சர்வதேச புலிகள் தினத்தின் அவசியத்தை உணர்த்தும் வகையில் இந்த காணொளியில் நாம் பல அரிய தகவல்களை சொல்லியிருக்கிறோம். புலிகள் காப்பது பற்றியும் காடுகள் சமநிலை பேணுவது பற்றியும் அதிகமான விழிப்புணர்வு இன்னும் நமக்கு தேவைப்படுகிறது. காடுகளை காப்பதைப் போலவே இந்த உலகத்தை காத்து நிற்பதில் புலிகளுக்கு தனி இடம் உள்ளது என்பது, புலிகளை காக்க வேண்டும் என்பதும் நமது குறிக்கோளாக எடுத்துக்கொண்டு புலிகளை பாதுகாப்பது பற்றியும் காடுகள் சமநிலை பேணுவது பற்றியும் அதிகமான விழிப்புணர்வு இன்னும் தேவைப்படுகிறது. இது நம் பள்ளி மாணவ மாணவிகளிடத்திலேயும் மலைவாழ் மக்களிடத்திலேயும் பொதுமக்களிடத்திலேயும் இன்னும் அதிக அளவில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த புலிகள் பாதுகாப்பு தினத்தை நாம் உறுதி செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.